காரைக்குடியை கலக்கிட்டு இருந்த டெசோட்டா பேக்கர்ஸ் இப்போ நாம் சென்னையில் நாலு நாள் பயிற்சி வகுப்பில் தொடங்க போகிறாங்க. ஏப்ரல் மூணாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் நாலு நாள் பயிற்சி வகுப்புகள் நடக்க போகுதுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் யார் யார் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோர், ஹோம் பேக்கர்ஸ், அப்புறம் வீட்டில் இருக்க பெண்கள், இந்த மாதிரி சுயதொழில் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்க எல்லாருமே கலந்துக்கலாங்க. சென்னை மாநகரத்தில் இருக்க எல்லாமே தவறாமல் கலந்துக்கங்க. இவங்களோட contact number six three eight zero five two zero two three four. Baking இண்டஸ்ட்ரியில் பெரிய லெவலில் வரணும்னா கண்டிப்பாக இந்த கிளாஸஸ்க்கு போய் நீங்கள் அட்டன் பண்ணலாங்க. கிளாஸ் ஃபீஸஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க. இதில் இன்க்ளூடிங் அவங்க லன்ச் எல்லாமே வந்துடும். இந்த நாலு நாளுக்கான கைடு அண்டு எப்படி ஒரு பேக்கர்ஸை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலான்னு எல்லா ஏ டு இசட்டும் கைடு தருவாங்க. மறக்காமல் சென்னையில் இருக்கவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.